அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாடு டிவியில் உண்மை தாண்டா பேச போகிறோம். நம்ம வந்து யாராக இருந்தாலும் பக்கத்தில் வந்து உட்காருங்க, பேசுவோம். இல்லை நீங்கள் எட்டி இருந்து வேணாலும் நம்ம வந்து ஒரு ஃபோனில் பேசுங்க. அதை உங்களோட அனுமதியோட உங்கள் பேரை சொல்லாமல் கூட அது உண்மைத்தன்மை இருந்துச்சுன்னா எடுத்து நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம்னு நம்ம சொன்னோம்ல. சொல்லிட்டு தான் நம்ம ஒரு பதிவு போடுறோம். நம்ம தினமும் வந்து news கார்டெலாம் போடுவோம், செய்திகள்லாம் பண்ணுறோம்ல. அதில் வந்து வரணுமா இல்லையா? அதை விட்டுட்டு என்னமோ முன்னெல்லாம் வந்து திமுக அண்ணா திமுகவிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க தான் இருக்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க. இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னுட்டு வந்து இவங்க சொல்கிறாங்க இந்த டிவிகேவெல்லாம் வந்து தற்குறி அப்படிலாம் சொல்லி. ஆனால் தற்குறிகளின் அந்த என்ன சொல்கிறது மிகப்பெரிய வந்து முன்னோடிகளே இவங்கள தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து இப்போ தெரியுது. இப்போ ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம தஞ்சாவூர் செய்தி நம்ம வந்து பேசுவோமே. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நான் இங்கே அதிமுகவில் பணம் கட்டின்னு இருக்கிறாரு. பணம் கட்டி வந்து நான் இந்த த இந்த தொகுதியில் வந்து தஞ்சாவூர் தொகுதியில் வேட்பாளர் நிற்கணும் அப்படின்னு சொல்லி பணம் கட்டியிருக்காரு, பணம் வாங்கியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட அந்த தலைமையிலேருந்து பணமே வாங்கியிருக்கிறாங்க. பணம் கட்டியிருக்காரு ஒருத்தவர். அவரையும் இன்னொருத்தவர் பையன் பேர் சொல்லணும்னா நாளைக்கு வேணால் சொல்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொருத்தரையும் வந்து போட்டு அவர் வந்து நம்ம வந்து ஒரு news கார்டில் ஒன்று போட்டிருந்தோம், யார் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த பையன் வந்து பல இடங்களில் உண்மையிலேயே இந்த தேர்தல் வந்துருச்சுனதுக்கப்புறம் வந்து அந்த இது ஃபேஸ்புக்கில் உட்காந்துக்கிட்டு அதே போல் வந்து ஒரு நாலஞ்சு எடிட்டரை வச்சுக்கிட்டு அதில் வந்து படம் போடல. அந்த பையன் உண்மையிலேயே இந்த கபடி போட்டி அதெல்லாம் நடக்கிற இடங்கள்ல நற்காரியங்கள்லாம் அந்த பையன் செய்திருக்கிறாப்புல அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தெரியும் நம்மள்ட்ட சொன்னாங்க. அதுக்காக வந்து நம்ம ஒரு செய்தியை போடுறோம். அதில் வந்து வேட்பாளர் யாருன்னு தான் நம்ம போடுறோம். நீங்கள் வென்று என்னத்தை வந்து இங்கே முடிச்சிங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். வந்து உட்காந்திங்கன்னா தெரியும். இந்த கடந்த ஒரு நாலரை வருஷத்தில் அதிமுக வந்து தஞ்சாவூரில் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்குது, தஞ்சாவூர் மக்களுக்காக எத்தனை போராட்டம் பண்ணியிருக்குது. அதை வந்து மாநாடு எத்தனை தடவையோ இப்படியே கேட்டிருக்காங்க சில பேர்கிட்ட. உங்கள் வாயிலெல்லாம் நான் புண்ணாங்க இருக்குது, ஒரு அறநூறு எழுநூறு தெருவு இருக்குது, தஞ்சாவூர் மாநகராட்சியில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எதையும் பேசுறதுக்கு யாருமே வரைய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நானே கேட்டிருக்கிறேன், பல பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன். அப்படி இல்லைங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து எங்கள்கிட்டலாம் கேட்கலங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி கேட்குறேன், வாங்க உட்காருங்க. தஞ்சாவூரில் எங்கேயுமே பிரச்சனையே இல்லையா? தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிரச்சனை இல்லையா? தஞ்சாவூரில் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சனை இல்லையா? தஞ்சாவூர் மாநகராட்சியில் பிரச்சனை இல்லையா? அப்போ எதையுமே நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் பாஸ். ஆனால் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் செஞ்சிடணும் பாஸ், ஓட்டு போட்டணும் பாஸ், ஏன்னா திமுக சரியில்லை பாஸ், அதனால் வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் மட்டும் அந்த யூடியூப்லேயும் அந்த இது டிசைன் பண்ணிக்கிட்டு வந்து news கார்டை மாதிரி ஒரு கார்டை வந்து போட்டுகிட்டு இருந்தாலே வென்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சில பேர் சில பேர் வந்து இருப்பாங்க போல் இருக்கிறாங்க. போடுறேன் நான் வந்து இந்த வேட்பாளர் யாருன்னு போட்டகையோட அதில் ஒருத்தன் கட்சியில் இருக்கிறான்னா அதிமுகன முதல்ல என்னன்னு தெரியணும். அதில் வந்து தஞ்சாவூரில் ஒரு இதில் போடும்போது அதில் கீழே ஒன்று போடுறாப்புல அந்த பையன். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து இங்கே இவர் தானே, அதை விட்டு எப்படி இப்படி போடலாம், ஒரு ஆளை சொல்லி இவர் போடுறத விட்டு ஏன் இதை போடுறீங்க அப்படின்னு இவர் கேட்குறாப்புல. அப்போ நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதிமுக இவர் யாருனே தெரியாதுன்னு இவர் சொல்கிறாருன்னா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமினா தஞ்சாவூரில் இப்போ பேசுகிறவங்களுக்கோ இல்லை இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கோ யாருக்காவது தெரியுமா? தெரியாது தானே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவர் தான் வந்து முதலமைச்சர் ஆவார்னு யாருக்கும் தெரியுமா? அப்போ அதிமுகவை பற்றி வந்து பேசும்போது என்ன பேசணும்? அதிமுகவில் யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த பதவிக்கு வேணாலும் வருவாங்க அப்படி தானே சொன்னாங்க. அப்படி தானே எம்ஜிஆர் சொன்னார், அப்படி தானே ஜெயலலிதா சொன்னாங்க, அப்படி தானே எல்லாமே இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க, அப்படி தானே எடப்பாடி பழனிசாமி வந்து இன்றைக்கி முதலமைச்சர் ஆனாங்க. நம்ம இந்த திருவாளர்கள் முழுவதும் இப்படி வந்தவங்க தானே. அது கூட புரியாமல் வந்து அவர் வந்து இந்த ஏற்கனவே இந்த பஸ்ஸை கொளுத்தி விட்டாங்கல்ல, அது போல் இதில் வந்து கொளுத்தி போடுறாப்புல. ஒரு ஊடகவியலாளர்கிட்ட எப்படி பேசணும்னு தெரில. அதுக்கு வந்து கமாண்டு போட்டோம்னா பல பேர் வந்து பார்ப்பாங்களே, அதுக்கு என்னங்கிறது தெரில. சரி, நான் அதை வந்து பல தடவை நான் வந்து கேட்டிருக்கிறேன். இவங்களுக்கு தானே முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து இதுக்கு இது விற்பாங்கல்ல, அது போல் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ ஒரு அர்த்தம் என்ன? சின்ன கட்சிகள் வாங்கலாங்க. சின்ன கட்சிகளுக்கு அவங்களுக்கு வந்து டொனேஷன் பணம் இருக்காது, யார்கிட்ட போய் கேட்குறேன்னு தெரியாது, அவங்கள்ட்டனா பரவாயில்ல. இங்கே கொடநாடு என்ன ஆகுதுன்னு தெரியல, கோடி கோடியாக பணம் இருக்குது இன்றைக்கி, இதுக்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் வச்சுக்கிட்டு கூட இன்றைக்கி வந்து இது போல் பண்ணால் அப்போ வந்து தொண்டன்ட்ட வந்து எந்தளவு உரிய முடியுமோ உறிஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையா அப்படிலாம் கேட்க தோணுது. அதனால் அந்த கட்சியிலையும் நம்மளோட உறவுகள் நிறையா பேர் இருக்கிறாங்க, அதனால் நம்ம கேட்க தோணலை. யாருக்காவது பேசணும் போல் தோணுச்சுன்னா மாநாடு ஊடகம் சில ஊடகங்களை போல், நான் வந்து யாரையும் சொல்லலை, சில ஊடகங்களை போல் முகத்தை காட்டாமல் ஃபோன் நம்பரை கொடுக்காம எதையும் வந்து தனியாக உட்காந்து கற்பனையில் போடுறது கிடையாது. நீங்கள் எப்போ பேசினாலும் சரி, எங்கே வந்து உட்காந்து பேசினாலும் சரி, மக்களின் கருத்துக்கு மாநாடு முழுமையாக வந்து மதிப்பளிக்கும். ஆனால் மக்கள் மாதிரி இல்லாமல் மடப்பாயில் மாதிரி பேசிகிட்டு இருந்தால் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. இது எல்லா கட்சிக்காரர்களையும் ஆதரிக்குது, அரவணைக்குது. அதே சமயங்களில் சும்மா அந்த உளறிட்டு இருக்கிறதெல்லாம் ஏற்புடையது இல்லை. அது ஒன்று. சரி, அண்ணா திமுக தாங்க எப்படி அப்படின்னா, திமுக திமுகவில் நேற்று வந்துங்க தஞ்சாவூர் பெரிய கோயிலுங்கிறது பாதுகாக்கப்பட்ட புற இது சின்னம், நமக்கு உலக புகழ் பெற்றது. இதுக்கு வந்து வெளிநாட்டுக்காரன்லாம் மேற்கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தஞ்சாவூருக்கு வந்து வெளிநாட்டுக்காரன் மேற்கொண்டு இங்கே வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா, நாளைக்கு அந்த அவங்களோட உயிருக்கோ உடமைக்கோ ஏதாவது ஒரு பாதிப்பு தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ஏற்பட்டுச்சுன்னா தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும், தஞ்சை மாவட்டம் பதில் சொல்லணும், இந்திய அரசு பதில் சொல்லணும்.
இது வந்து இதுதான் சட்டம். இது கூட தெரியாத லூசுங்க பல லூசுங்க. நம்ம வந்து திமுக காப்பாற்றுறோம்னு நினப்பு, பேருக்கு பின்னாடி வந்து திமுக டிஎம்கேன்னு போட்டால் நம்ம திமுக காப்பாற்றுறோம்னு நினப்பு. நாங்கள்லாம் காப்பாற்றி வச்சது தான் திமுக. இன்றைக்கி நீங்களாம் வந்து எதுவுமே செய்யலை, அதெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, ஒரு செய்தி ஒன்று போடுறோம். அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, உண்மையிலேயே மனசாட்சி உள்ளவன் எவனாவது இருந்தான்னா அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும். தெரிவித்து வந்து என்னால் தான் பேச முடியல, எனக்கு அந்த அளவுக்கு வந்து சக்தி இல்லை, எனக்கு வந்து பயமாக இருக்கும், எனக்கு வந்து பணம் மட்டும்தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும், எனக்கு யாரையும் பார்த்தா எனக்கு வந்து பயம் பயங்கரமாக வந்துடும், நான் வந்து அதிகாரிகள்கிட்டலாம் பேச மாட்டேன், பேட்டி கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லி, இல்லை வந்து ஒரு முகநூல்னாச்சும் நீங்கள் வந்து போடுற ஆளாக இருந்துச்சுன்னா அதனாச்சும் எழுந்திரிச்சு போட்டு இல்லைங்க இது போல் நடக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தா பரவாயில்ல. ஆனால் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் பாப்பா வந்து இங்கே கீழவாசல் இந்த கொல்லுப்பட்ட தெரு பக்கத்தில், அதில் வந்து நித்திஸ்ரீன்னு ஒரு பாப்பா, சின்ன குழந்தை அவங்க, சிறுமி அவங்க, அவங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க அவங்க அம்மாவோட போய். அவங்க அப்பா இந்த இங்கேயும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கார், என்னோடய நண்பர் அவர். அவங்க விளையாடுறாங்க. அங்கே வந்து பாம்பு கடிச்சிருதுன்னு சொல்கிறாங்க. பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னோன்னா அவங்களால என்ன செய்கிறேன்னு தெரில. அங்கே அவங்க அம்மா வந்து தலையில் அடிச்சுட்டு அழுதுருக்குறாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அது நூற்றி எட்டுக்கு ஏமா இப்போ ஃபோன் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கலாமான்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மனிதாபிமானி அந்த ஆள். அந்த காவல்துறை அதிகாரி அவர் வாகனத்தில் வச்சுக்கிட்டு தம் பெத்த புள்ள மாதிரி தூக்கிட்டு போகிறாரு. அவருக்கு வந்து யாரும் ஓட்டு போட போகிறது கிடையாது. ஆனாலும் மனசாட்சி உள்ளவன் உண்மையிலேயே ஈவ இறக்கம் உள்ளவன் அதான் செய்வான். அதை அந்த அதிகாரி செஞ்சுருக்கிறாரு. அவர் இது மட்டும் இல்லாமல் பல வேலைகள், நல்ல வேலைகள் முழுமையாக செய்வார். அவரெல்லாம் வந்து மேலும் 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 வளர்ந்து வரணும், ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். அவர் அந்த அதிகாரத்துக்கெல்லாம் பெரிய இடத்துக்கு வந்தால் தான் ஏழை எளிய மக்கள் உண்மையிலேயே அவங்களோட குரல் வந்து வெளியில் போய் பேச முடியாத மக்கள்லாம் நல்லா வாழ்வாங்க. அந்த காவல்துறை அதிகாரிக்கு மாநாடு செய்தி குழுமம் வாழ்த்துக்களை தெரிவிக்குது. அவர் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்குறாரு. இங்கே பக்கத்தில் இருக்க ராஜா மிராஸ்தார் மருத்துவமனையில், ராஜா மிராஸ்தார் மருத்துவமனையில் சேர்த்துட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நமக்கு செய்தி வருது. செய்தி வந்ததுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆத்திரம். ஒரு மூணு கோடி ரூபாயாக இருந்தது தஞ்சாவூரில் உள்ள தேவஸ்தான கோயில்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பணம், அதை பராமரிப்புக்குன்னு தான் அந்த பணம் ஒதுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆறு கோடியானது. இப்போ வந்து போன வருஷம் இவர் சொல்லிட்டாப்புல, நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எட்டு கோடி ரூபாய் நான் வந்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போன வருஷம் அறிவிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு பதினேழாம் தேதி வந்துச்சுன்னா சரியாக வந்து பத்து மாதம் ஆயிடுச்சு அறிவிச்சு அறிவிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பணம் வருது. பல கோயில்கள் வந்து பாழடைஞ்சு போன கோயில்கள் நம்ம நம்ம எடுத்து பேசுவோம். அது போல் கோயில்கள் பல கோயில்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த பிள்ளை எப்படி நடக்குதுன்னா நாளைக்கு என் தங்கச்சி பொண்ணோ இல்லை நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையோ இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இங்கே தான் பல பாய் வந்து தொடர்நடிங்க இருக்கிறானே, அப்போ யாரும் பேசலை, அதை வந்து மாநாடு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நேற்று வந்து ஒரு இது செய்தியை ஒன்று news கார்டு நம்ம ஒன்று போடுறோம்.
இது ஆயிடுச்சுங்க, இது என்னங்கன்னு. ஒன்று இவங்க தமிழ் தமிழ் வளர்த்த திமுக தமிழில் எழுதுனதெல்லாம் தப்பு, தமிழில் அந்த வார்த்தையே வந்து தப்பு. அந்த வார்த்தையை எழுதி டேய் மடையா, யார் நம்மளை, இவர் பெரிய அறிவாளியா அவர், டேய் மடையா அப்படின்னு சொல்லி எழுதி எட்டு கோடி ரூபா வந்து அந்த எட்டு கோடி தான் எட்டு கேரடியை நம்ம போட்டிருந்தாரு. எட்டு கேரடியை வந்து கொடுத்தா ஒன்றே வந்துடுமா? அதான்ப்பா சொல்கிறேன், ஒன்றே வராது, ரைட்டு. அது வந்து வந்துருமா? வந்தால் செலவு பண்ணுவீங்களா? அப்படிதான் பண்ணியிருக்கீங்களா? இப்படிலாம் பல கேள்வியை வந்து நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாப்புல நினச்சி சும்மா வந்து தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தஞ்சாவூரில் முந்நூற்றி நாலு கேமரா மேலும் பொருத்தப்பட்ட கேமரா என்னாச்சு? பல ஆண்டு சாதனையை ஓராண்டில் சாதனையாக முடித்த அந்த புத்தகங்கள்லாம் என் கையில் இன்னும் இருக்குது. அதுபோல் பல விஷயங்கள் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. அதெல்லாம் தனித்தனியாக அடுத்தடுத்து நம்ம பேசுவோம். உடனே அந்த ஆள் வந்து இப்படி பேசுகிறாருன்னா அப்போ ஊடகத்துக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரில, எப்படி மதிக்கணும்னு தெரில, மரியாதைன்னு என்னன்னு தெரில, தனக்காகவும் எதுவும் தெரியாது. அடுத்தவன் ஒருத்தன் பேசுகிறான்னா அதையும் வந்து பார்த்துக்கிட்டு கற்றுக்குங்கிறதும் தெரியாது. அப்போ அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அந்த கார்டை எடுத்து போடுறோம்னு வச்சுக்கோங்க, போட்டுடுறோம். இப்போ அண்ணா திமுக திமுகவையும் நம்ம பார்த்தோம்னா இது சில பேர்கள் இது போல் பண்ணுறாங்கல்ல, இது போல் வந்து பல பேர் வந்து பல ஆண்டுகளாக அந்த கட்சிக்காக உண்மையிலேயே உழைக்கிறாங்க வளர்க்கணுன்னு, அது எல்லாத்தையும் வீழ்த்திடுவாங்க போல். அந்த பிரச்சனை அப்படி நடந்ததா நம்மளோட கேள்விலாங்க. இங்கே பெரிய கோயிலில் எதை பிடுங்கணும்? புல்லை பிடுங்கணும், அங்கே வந்து பராமரிக்கணும். இது வந்து கிராமத்து கோயில் கிடையாது, ஒரு அவுட்டரில் உள்ள கோயில் கிடையாது. எப்போவுமே வெளிநாடுகள்லேருந்து ஆட்கள் வந்துட்டு இருக்க கோயிலுங்கள்லாம். அங்கே இதே வந்து வெளிநாட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு இருக்க ஏதோ ஒரு ஆளுக்கு வந்து நடந்துருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாம்பு கடிச்சிருது, அவர் உயிருக்கு வந்து கற்பனை தான், ஒரு அச்சுறுத்தல் இல்லை வந்து ஏதோ ஒன்று ஆயிடுது. சாதாரண news அது, இன்டர்நேஷ்னல் news சார் அது. அது புரியாமல் உட்காந்து இந்த கிறுக்குத்தனமாக உட்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து தமிழில் போர்டு வச்சாலே இங்கே வந்து பட்டுக்கும். அப்புறம் தமிழில் ராம்குமார் பேசினா அப்புறம் பட்டுக்குமா பட்டுக்காதா? தமிழில் இருந்த போர்டை தமிழில் வைக்கணும், தமிழுக்கு போர்டுன்னு சொல்லி பிரகதீஸ்வரர் டெம்பிள்னு இருந்ததை பெரிய கோயில்னு வைக்கணும் போராடினதில் நான் ஒரு ஆள், அதில் முக்கியமான ஆள். அதை வச்சதுக்கப்புறம் அது மட்டும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த நேரம் பார்த்தாலும் அப்படியே மங்கி கிடக்கும். ஆனால் மிச்ச நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் நல்லாயிருக்கும், விளம்பரம் கக்கூசு மாதிரி நாங்கள் வந்து லைட் எரியும். இதை வந்து நம்ம வந்து தொடர்ந்து போட்டுகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் அன்றைக்கி என் நண்பர்கிட்ட போய் மனு ஒன்று கொடுத்தோம். இவங்க எடுத்துருவாங்கன்னு பார்த்தா மாலை போட்டு நம்ம ஊர்லலாம் வந்து பணத்தை தானே எடுப்போம், இவங்க போர்டையே எடுத்துட்டாங்க. போர்டை எடுத்துட்டு அங்கே போர்டை பிடுங்கக்கூடாது, இவங்க இப்போ தமிழில் இருந்த போர்டை பிடுங்கி விட்டாங்க. தமிழர்களோட கோயிலில் புல்லை வந்து ஒழுங்காக பிடுங்கி பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இது என்னங்க புல்லு தானங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு புல்லை குட்டியோட உயிர், அது எங்கள் தஞ்சாவூரோட மானம். அது வேறு எங்கே நடந்தாலுமே எங்களுக்கு பிரச்சனை. அது எங்கள் தஞ்சாவூரில், நான் தமிழ்நாடு முழுவதும் யூஸ் பண்ணுறேங்க. அதே சமயங்களில் தஞ்சாவூருங்கும் போது நான் வந்து முன்னுரிமை கொடுக்குறேன். என்னன்னா இங்கே தஞ்சாவூரில் தான் உலகத்தையே ஆள்ற அளவுக்கு வந்து நாங்கள் இருந்தோம்.
இங்கே நம்மளோட ஒரு சோழன் இருக்கார் பாருங்கள், ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவர் தான் வந்து உலகத்தாண்ட மாபெரும் மன்னனில் எங்கள் மாமன்னன் எங்கள் ராஜராஜ சோழன். அதுக்கோட மையப்பகுதி எங்கள் ஊர் தான். நாங்கள் தான் தலைமையிடமாக இருந்தால் நாங்கள் தான் பண்ணோம். அப்போ இந்த வரலாறு ஒன்று தெரிஞ்சுக்கங்க. அப்போ தெரியலையா வாங்க உட்காருங்க பேசுவோங்கிறன்ல பேசுவோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. நிறைய வேலைகள் நமக்கு இருக்குது. உண்மையிலேயே சமூக அக்கறையோடு இருக்கிறவர்கள் நம்மளோட இணைஞ்சுக்கங்க. மாநாடு செய்தி குழுமம், இப்போ மாநாடு டிவின்னு இந்த சேனல் வருது இல்லை, இது முழுவதும் வந்து இனிமேல் மக்களுக்காக தான் பேசும். தேர்தல் நெருங்க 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 எல்லாரையுமே நம்ம வந்து அடையாளப்படுத்துவோம். இப்போ வந்து ஒரு கட்சிக்கு வந்து அந்த வேட்புமனு வந்துக்காக பணம் கட்டுறாங்கல்ல, அது எதுக்கு கட்டுறாங்கன்னா அவங்க வந்து அந்த கட்சியில் நானும் ஒரு ஆளாக இருக்கேன், நான் இத்தனை வருஷமாக இருக்கேன்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிறது தானே. அப்போ அவங்க அடையாளப்படுத்திக்கணும், கட்டின பணத்தை கொண்டு வாங்கிக்கிட்டு அவங்கள வந்து நம்ம அடையாளப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய அயோக்கியத்தனம்னு நான் நினைக்கிறேன். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அது போல் உள்ளவர்கள் எல்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து பேட்டி எடுக்க போகிறோம். நீங்களாம் என்ன செய்ய போகிறீங்க வென்றீங்க நான் அதுக்கெல்லாம் வந்து ஆதரவு தருவீங்க. உங்கள் பகுதியில் எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்ந்து சொல்லுங்கள். நல்லது செஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள், இவர் நல்லா செஞ்சுருக்காருன்னு அவரையும் நம்ம வந்து வாழ்த்துவோம். நமக்கு வந்து வாழ்த்துறதுக்கு வந்து நம்ம இந்த அளவு வந்து எப்படி நம்ம கேள்வி கேட்டு நம்ம வந்து செய்தி போடுறோமோ அதே போல் வந்து நம்ம வாழ்த்த ஆரம்பித்தோம்னா வெக்கப்பட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்த்துவோம். அதுக்கு தயாராக இருக்கிறோம். எல்லோரும் நல்ல மனசு உள்ளவங்க, உண்மையிலேயே மனித நேயத்தோடு இருக்கிறவங்க, நீங்கள்லாம் வந்து ஒன்று நெஞ்ச மாநாடை வளர்த்து விடுங்க. எனக்கு யாருமே பேசுனது கிடையாது, அதுக்காக நாங்கள்லாம் வந்து பேசுகிறோம். சொல்லப்போனால் நான் பேசுகிறேன், முகத்தை காட்டி வந்து பேசுகிறேன். எவ்வளோ அச்சுறுத்தல்கள், என்னென்ன அவமானங்கள்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இதோட வருமானங்களோட எனக்கு வந்து அவமானங்கள் தான் அதிகமாக இருக்குது, வருமானங்கள் மிக குறைவாக இருக்குது. அதையும் விட்டுட்டு கூட எனக்கு இந்த பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் தன்மானத்தை வந்து பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நிற்கிறோமோ தவிர அதுக்குன்னு கண்ட கண்ட பாய் பேசுகிறெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதே சமயங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்களும் அவங்களோட வேலைகளை தெளிவாக பாருங்கள். உங்களை பாராட்டுறதுக்கு மாநாடு உண்மையான மனசோட பாராட்டும் உங்களை, அதுக்கு தயாராக இருக்குது. நன்றி, வணக்கம்.